ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய காலை மலர் நிகழ்ச்சியில உங்களை எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பத்ரிஜியோட மெசேஜோட நம்ம இன்னைக்கு நாளை துவங்கலாம். இன்னைக்கான மெசேஜ் நண்பர்களே, நெக்கலு அப்படின்ற இடத்துல இருந்து எழுதியிருக்காங்க. Spiritual science, spirituality or spiritual science is a mathematical science. Spiritual science is the mother science. It is the mathematical science. What you do to others come back from others who are not earlier others in a different time, space, situation. First group of others may be A, B, C, D, E, F. The second group of others may be M N Q, M N O P Q R from other space, time, situation framework. However, the spiritual science is perfect. The law of karma, which rules the event formations, is the law of spiritual science. Spiritual science does not take personalities into contest. Spiritual science de-recognize me and mine. Be a spiritual scientist. S. Patri. So, spiritual science, ஆன்மீக அறிவியல் பத்தி சொல்லியிருக்காரு. இதோட தமிழாக்கம் பார்க்கலாம். ஆன்மீக அறிவியல், ஆன்மீகம் அல்லது ஆன்மீக அறிவியல் என்பது ஒரு கணித அறிவியல். ஆன்மீக அறிவியல் என்பது தாய் அறிவியல். இதுதான் கணித அறிவியல். மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது அதுவே மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு வரும். முன்பு அல்லாத மற்றவர்கள் வேறு நேரம், இடம், சூழ்நிலையிலிருந்து. மற்றவர்கள் என்பது முதல் குழு A B C D E F ஆக இருக்கலாம். மற்றவர்கள் இரண்டாவது குழு மற்றொரு இடம், நேரம், சூழ்நிலையில் கட்டமைப்பிலிருந்து M N O P Q R ஆக இருக்கலாம். இருப்பினும் ஆன்மீக அறிவியல் சரியானது. கர்மாவின் சட்டம் நிகழ்வு உருவாக்கங்களின் உருவாக்கங்களை விதிப்பது ஆன்மீக அறிவுகளின் அறிவியலின் விதி. ஆன்மீக அறிவியல் ஆளுமைகளை சூழ்நிலைக்கு எடுத்துக் கொள்ளுவதில்லை. ஆன்மீக அறிவியல் நான் மற்றும் என்னுடையது என்பதை அங்கீகரிப்பதில்லை. ஆன்மீக விஞ்ஞானியாக இருங்கள். எஸ் பத்ரி. நண்பர்களே, இங்க வந்து பத்ரிஜி வந்து ஆன்மீக அறிவியல் பத்தியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்மா வினையை பத்தியும் சொல்லியிருக்காங்க. கர்மா விதி விதியும் வந்து சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆன்மீக அறிவியல் தான் இருக்கிறதுலயே தாய் அறிவியல், அது முதன்மையான அறிவியல். கணிதமும் சேர்ந்து இருக்கு. இது வந்து கணித அறிவியல், ரெண்டுமே எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அது சொல்றாங்க அப்படின்னா, லா ஆஃப் கர்மா சொல்றாங்க. நீ எது மற்றவர்களுக்கு செய்கிறாயோ அதுவே உனக்கு மற்றவர்களிடமிருந்து வரும். அந்த மற்றவர்கள் என்பது வேறு காலம், நேரம், சூழ்நிலையிலிருந்து வரலாம்.
அப்படின்னா அந்த மற்றவர்கள் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சீதா மாதா வந்து இது வனவாசத்துக்கு போகணும் இல்லையா? போனதுக்கு அப்புறம் போகும்போது என்ன சொல்லிட்டு போவாங்க, அவங்க தங்கச்சி கிட்ட எல்லாமே அங்க வந்து நிறைய பறவைகள் இருக்கு, நாகன வாய்ப்புல், அப்புறம் கிளி, அதெல்லாம் வந்து இருக்கு. அதுக்கு அது நான் வர வர வரலையும் அதுக்கு சாப்பாடு போடுங்க, அது பசியோடு இருக்கும், அது சா டெய்லி சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சத்தியத்தை வாங்கிட்டு போறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா ராவணாசுரன் வந்து அவங்களை எடுத்துட்டு போகும்போது யார் வந்து முதல் உதவிக்கு வராங்க? அந்த பக்ஷி ராஜனான ஜடாயு தான் வராரு இல்லையா? அந்த ஜடாயு வந்து ஆஹ் நான் காப்பாத்துறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்துவார். தன் உயிரையும் அதுக்காக கொடுத்திருப்பார். ஸோ நீங்க வந்து எங்கேயோ ஒரு பறவைக்காக, ஒரு இனத்துக்காக நீங்க வந்து செய்யற ஒரு செயல் அது பிற்காலத்துல எப்பயோ எங்கேயோ, காலம் வேறையா இருக்கும், அங்க சுச்சுவேஷன் வேறையா இருக்கும், ஆனா அங்க செய்யறவங்க வேற யாராவது இருப்பாங்க, நீங்க செஞ்சது வேற அவங்களுக்கு, ஆனா உங்களுக்கு உதவி செய்யறவங்களும் வேறவங்களா இருப்பாங்க. அது முன்னாடி இருந்த வேறவங்க கிடையாது, அடுத்தவர்கள் கிடையாது, வேற யார் வேணா இருக்கலாம். சோ நம்ம உதவி செஞ்சா அவங்கதான் மறுபடியும் செய்யணும்னு கிடையாது. நான் அவனுக்கு உதவி செஞ்ச நூ அவனுக்கு கஷ்டமா இருக்கிற நேரத்துல நூறு ரூபாய் கொடுத்தேன்ப்பா, ஆனா எனக்கு இப்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னா அவனுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது அப்படின்னு எத்தனை பேர் வந்து பண விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எத்தனை பேர் எத்தனை இடத்துல எத்தனை விதத்துல நம்ம வந்து கஷ்டப்பட்டிருப்போம் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு கஷ்டமா இருந்தது பாப்பா, நான் என் வண்டியை கொடுத்தேன், நான் நடந்து போய்க்கிறேன்னு அவனுக்கு கொடுத்தேன்ப்பா, ஆனா இப்ப எனக்கு தேவைன்னு வரும்போது கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இது எத்தனை பேர் புலம்பிருப்போம். நம்ம நம்ம செய்யற உதவிகள் என்னைக்குமே நமக்கு உதவி தேவையான நேரத்துல, தேவையான காலத்துல, தேவையான இடத்துல வேற யாரு மூலியமாவும் நமக்கு வந்து சேரும். இதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ், அது ஆன்மீக அறிவியல், கணித அறிவியல், லா ஆஃப் கர்மா. இந்த கணித அதாவது லா ஆஃப் கர்மா அப்படின்றது வந்து தான் அடிப்படை இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸுக்கு, ஆன்மீக அறிவியலுக்கு இதுதான் அடிப்படையா இருக்குது. ஸோ பக்ஷி ராஜனே வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சாங்கல்ல, பக்ஷிகளுக்கு உணவளிக்கணும், அது பசியோடு இருக்கக்கூடாதுன்னு கருணையோட அன்பும் கருணையும் இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பக்ஷி ராஜனே வந்து உதவி செஞ்சான். அதை விட எவ்வளவு ஆற்றல் மிகுந்தவர் அந்த பக்ஷிராஜர் இல்லையா, ஜடாயு, அவரே வந்து உதவி செஞ்சார். அந்த மாதிரிதான் நடக்கும் நண்பர்களே. இது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, மாதவ சேவையே மானவ சேவையே மாதவ சேவைன்னு சொல்லுவாங்க. நீ எது மனிதர்களுக்கு செய்கிறாயோ அது இறைவனுக்கு செஞ்ச தொண்டு.
இறைவனுக்கு செய்த தொண்டு இல்லையா? அதானே சொல்லுவாங்க. சோ நம்ம வந்து ஒருத்தருக்கு உதவி செய்ய, அந்த இறைவனே வந்து நமக்கு உதவி செய்யணும். அதுதான் அங்க விதி. சோ அந்த யாரா வேணா இருக்கலாம், இறைவனா இருக்கலாம், இயற்கையா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். நமக்கு அங்க நேரத்துல உதவி கிடைக்கும் யார் மூலியமாவோ. அந்த யாருன்றது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சோ அது ரொம்ப வந்து சரியா நடக்குது. அப்ப நம்ம வந்து என்ன நினைக்கணும், எல்லாமே சரியாதான் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. நம்ம போடுற கணக்கெல்லாம் வந்து அங்க வர வேலை செய்யாது. நம்ம போடுறது எல்லாம் தப்பான கணக்கு. நம்ம எத்தனை கணக்கு வச்சிருந்தாலும் இந்த ஜென்மத்துல இருக்கிறது மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு நம்ம செஞ்ச உதவிகள் மட்டுமே ஞாபகம் இருக்கும். நம்ம செஞ்ச கெட்ட விஷயங்கள் நமக்கு சுத்தமா மறந்து போயிடும் இல்லையா? சோ அப்போ இப்படி இருக்கிற மனசுக்கு போன ஜென்மத்துல, அதுக்கு முன்னாடி நடந்த ஜென்மத்துல எல்லாம் நம்ம என்ன செஞ்சோம்னு எப்படி தெரியும்? எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு எப்படி தெரியும் நமக்கு? சோ என்ன சொல்றாரு, இது எல்லாமே சரியாகத்தான் நடக்கிறது. ரொம்ப அற்புதமா சரியா நடந்துட்டு இருக்கு. வாழ்க்கை சரியாகவே நடந்துட்டு இருக்கு. இதுதான் பகவத்கீதையில எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடந்தது, எது நடக்க போகுதோ அதுவும் நன்றாகவே நடக்குது. எல்லாமே சரியாதான் நடக்குது. அதேதான் பத்ரிஜியும் சொல்லியிருக்காரு. சோ இது எல்லாமே, இந்த நிகழ்வுகள் எல்லாமே எப்படி நடக்குது, உருவாக்கம் எப்படி நடக்குதுன்னா எல்லாமே வந்து கர்ம சித்தாந்தத்தின் அடிப்படையில நடக்குது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகள் அத்தனையுமே கர்ம சித்தாந்தத்தின் படிதான் நடக்குது. அதுதான் வந்து ஆன்மீக அறிவியலின் அடிப்படை. ஆன்மீக அறிவியல் வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு சொன்னா இந்த அந்த வந்து கர்ம சித்தாந்த கர்மாவின் விதிப்படிதான் எல்லாமே அங்க நடக்குது. அதுபடிதான் நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகளும் உருவாக்கப்படுது. அப்ப எங்க போனாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் எப்ப என்ன செய்ய போனாலும் எனக்கு தடங்களாவே இருக்குது அப்படின்னா நாம எத்தனையோ பேருக்கு எப்பயோ ஜென்மத்துல தடங்களா இருந்திருப்போம். அதனாலதான் நமக்கு தடங்கள் வருது. ஒவ்வொன்னு விஷயத்தையும் உங்களுக்கு நடக்கும் பொழுது அங்க இருக்கிற மனிதர்கள் சூழ்நிலைகளை எடுத்துக்காம நீ நான் அப்படின்ற பேதம் அங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே அது கரெக்டா தான் நடக்கும், ஒருத்தரையும் விட்டு வைக்காது. அதுவும் இன்னும் வந்து ஞான ஞானம் கொண்டவர்களுக்கு ஏதாவது தப்பு செஞ்சா அவங்களுக்கு தண்டனை வீரியமா இருக்கும். ஏன்னா ஞானம் தெரிஞ்சு செய்யற தப்பு, அறியாமைனால செய்யற தப்புக்கு தண்டனை உண்டு இங்க கர்மால.
ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து ரொம்ப வந்து கஷ்டமே இல்லாம நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுட்டே இருக்கும். ஆனா அதுவே ஆன்ம ஞானம் தெரிஞ்சவர்களுக்கு வந்து பலமும் ஒரு அடிதான் விழும். சோ பெரிய பசங்க பிளஸ் டூ படிக்கிற பையன் ஏபிசிடி எழுதும்போது தப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்க? அதுவே வந்து எல்கேஜி படிக்கிற குழந்தை ஏபிசிடில தப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்க? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அவனுக்கு வந்து இல்ல தப்பு பண்ணிட்டப்பா உட்காந்து எழுது, டென் டைம்ஸ் எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். இவனை ஸ்கூலை விட்டு தூக்குறதா, கிளாஸை விட்டு அனுப்புறதா அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னும் சரியில்லை ஃபர்ஸ்ட்ல இருந்து வா நீ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட மாட்டாங்களா? ஏபிசிடி தெரியலன்னா பிளஸ் டூ வந்துட்டு. அந்த மாதிரிதான் நண்பர்களே, நீங்க ஆன்ம ஞானம் கொண்டவர்கள். ஆன்ம ஞானத்தை தெரிஞ்சுக்க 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 நீங்க இன்னும் நம்மளோட வர வார்த்தைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். அதற்கு தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு உடல்ல எந்த உபாதைகளும் இல்லை, எனக்கு நான் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டேன், இனிமே தியானம் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சமா தியானம் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாம் நான் பண்ணிட்டேன், எனக்கு இப்போ உடல், மனம், அப்புறம் வந்து ஆஹ் நமக்கு வந்து பணம் எல்லாமே இருக்குது, எனக்கு தேவைக்கு எல்லாமே இருக்குது, போதும், இதுக்கு மேல தியானம் வந்து டெய்லி என் வயசுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீர்கள். நீங்க வந்து ஆன்ம ஞானம் அடைய அடைய இன்னும் அதி விழிப்புணர்வோட இருக்க வேண்டியது அவசியம். நம்ம செயல் எப்பயுமே ஞானத்தை பொறுத்து இருக்கணும் இல்லையா? படிச்சவன் செய்யற வேலையான்னு கேட்பாங்க இல்லையா நம்மள. எல்லாத்தையும் படிச்சிருக்கேன், தியானம் பண்ற, கர்ம சித்தாந்தம் தெரியும், எல்லாம் தெரியும், ஆனா முன்னாடி மாதிரியே நடந்துக்கிட்டா என்ன சொல்லுவாங்க? தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி, கர்ம சித்தாந்தம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி செய்யற அதே புலம்பலை இப்பயுமே புலம்பிட்டு இருக்கோம். எத்தனை மாஸ்டர்ஸ் நான் பாக்குறேன், தியானம் பண்றேன் மேம், நீங்க சொல்ற கர்ம சித்தாந்தம் எல்லாம் தெரியுது மேம், ஆனா திருப்பி அதே மாதிரி எனக்கு அவன் கஷ்டத்தை கொடுத்துட்டான், என்னால அவனை பார்க்க முடியல, என்னால அவங்கள வந்து ஏத்துக்க முடியல, அவனாலதான் நான் இந்த கஷ்டம் படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு புலம்பல்கள். தெளிவா சொல்லிட்டேன், நீ என்ன செய்கிறாயோ மற்றவர்களுக்கு அதுவே உனக்கு வந்து சேரும், அதுவே மற்றவர்களிடம் இருந்து உனக்கு வரும். மற்றவர்கள் அப்படின்றது வேற வேற வேறவர்களா மாறலாம், ஆனா அது செஞ்ச உன்னையே வந்தடையும். நான் மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது மற்றவர்கள் வேறவங்களா இருக்கலாம், ஆனா இன்னும் என் எனக்கு வந்து யார் செய்வாங்க? இன்னொரு மற்றவர்கள், வேறு மற்றவர்கள். ஓகேங்களா? சோ அதுதான் நம்ம வந்து இந்த ஜடாயு வச்சு சொன்னோம்ல, அந்த எக்ஸாம்பிளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா கால்குலேட் பண்ணிடலாம். நான் இவனுக்கு நல்லா செஞ்சு இவன் தான் செய்யணும் அப்படின்றதே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இந்த கர்ம சித்தாந்தத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நூறு ரூபாய் யாரையும் ஏமாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
யாரையோ ஏமாத்திட்டீங்க, ரொம்ப ஏழையா இருக்காங்க, காய்கறி வாங்க போறீங்க, அவங்க கிட்ட ஒரு நூறு ரூபாய் ஏமாத்தி இல்ல பத்து ரூபாய் ஏமாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு அவங்களோட இழப்பு எவ்வளவோ. ஸோ நூறு ரூபாய் நான் ஏமாத்திட்டேன், இதுக்கு முன்னாடி தியானத்துக்கு வரதுக்கு முன்னாடி நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காசு கொடுக்குறீங்க, அவங்க வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக முன்னூத்தி ஐம்பது எடுத்துட்டு நம்ம கிட்ட காசு மீதி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஐம்பது ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக நூத்தி ஐம்பது அவங்க கொடுத்துட்டாங்க, நீங்களும் சைலண்டா வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, ஆஹ் இப்ப கர்ம சித்தாந்தம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஒரு நூறு ரூபாய் வந்து நான் வந்து ஏமாந்துட்டேன், இந்த நூறு ரூபாய் நான் கொண்டு போய் உண்டியில போட்டுறேன், சரியா போகும் கணக்கு அப்படின்னு சொன்னா அது அப்படி சரி போகாது. அந்த நூறு ரூபாய்னால அவங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க, அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு வருமானமே வந்து லாபமே ஒரு ஆஹ் நூத்தி ஐம்பது ரூபாய் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கான லாபம் நூத்தி ஐம்பது தான் இருக்கு, அந்த நூறு ரூபாய் இழந்துட்டாங்க. அவங்க வீட்டுல ச முழுமையா எல்லாருமே சாப்பிட முடியாது. சோ அதே சூழ்நிலை நமக்கு உருவாகப்படும். நீங்க வந்து கோடீஸ்வரங்களா இருக்கலாம் அடுத்த ஜென்மத்துல, ஆனா எப்படி நடக்கும்னா, நீங்க எத்தனை கோடிகளை இழந்தா அன்னைக்கான சாப்பாடு உங்களுக்கு இல்லாம போகும். அந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும். ஸோ ஒரு நூறு ரூபான்றது இங்க பணம் கிடையாது. பணத்தை வச்சு இங்க வந்து கர்மா வந்து கால்குலேட் ஆகாது. அவங்க உணர்வுகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அந்த அளவு கஷ்டம் நம்மளும் படணும். அதுக்காக எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அன்னைக்கு, அதே பாதிப்பை நம்மளும் அனுபவிக்கணும். முதல்ல இயற்கை வந்து முழுமையா கொடுக்காது, ஒரு இருபது சதவீதம் தான் கொடுக்கும். அப்போ என்னது, இருபது கோடி ரூபாய் லாஸ் நடக்கும். நீங்க வந்து கோடீஸ்வரமா நூறு கோடி ஆயிரம் கோடி வச்சிருக்கீங்கன்னா முதல்ல இருபது கோடி ந- நஷ்டம் நடக்கும். அப்பையும் நீங்க மாறல, உங்களோட ஞானத்தை வந்து கத்துக்கல, கத்துக்க வேண்டியதை கத்துக்காம மறுபடியும் மறுபடியும் ஏன் எப்படி ஏமாத்தலாம், மத்தவங்க கிட்ட இருந்து எப்படி காசு வாங்கலாம் அந்த எண்ணத்திலே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கி மொத்தமா உங்களுக்கு சாப்பாடே இல்லாத அந்த நிலை உருவாக்கப்படும். ஸோ இதுதான் லா ஆஃப் கர்மா. எந்த உணர்வு நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்தோமோ அந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த நிகழ்ச்சிக்கு போலாம். லா ஆஃப் கர்மா நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம வந்து அதை வந்து செயல்முறையில ப கொடுக்கறது கிடையாது. செயல்முறையில என்ன பண்ணிடுறோம், ஓகே அது சொல்வாங்க, ஆனா நமக்கு வந்து என்ன இருக்கு, இப்ப நான் நிறைய நல்லது செஞ்சேன், எனக்கு நல்லதா நடக்குது அப்படின்னு இந்த ஜென்மத்தை மட்டும் கணக்குல எடுத்துக்கிட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம வந்து க- வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது ஜென்ம ஜென்மமா தொடர்ந்து வந்துட்டு இருக்குன்றது புரியவே இல்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதை மட்டுமே செய்வோம், முடிஞ்ச அளவுக்கு நல்லதை மட்டுமே செய்வோம். அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யும் பொழுது இந்த கர்மா அப்படின்ற நிலையை தாண்டி நம்ம இருப்போம். கர்ம சக்கரத்துல இருந்து வெளியே வந்திருப்போம்.